சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக விளக்கம், சரயோக பயிற்சி அப்படின்னு காணொலிகளை வெளியிட்டு வரோம். நாளைக்கு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பதினோராம் நாள் பயிற்சியை தொடங்க போறோம். இந்த பயிற்சியை வந்து மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். ஒரு ஆதாரத்திற்கு ஒரு வாரம், அப்ப ஏழு ஆதாரங்களுக்கு ஏழு வாரம், அப்ப நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். நீங்க இன்னைக்கு தான் இந்த காணொலியை முத முதல்ல பாக்குறீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்க ஆரம்பிச்சன்னில இருந்து மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்யணும். இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் சரயோகத்துல நான் சொன்ன மாதிரி அந்த காயத்ரி முகத்தின் தத்துவப்படி ஏழு முறை நீங்க மூச்சு இழுத்து விட்டா உங்களுக்கு காரியத்துல ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் முழுமையாக நீங்கும். அந்த தடைகள் என்ன, அந்த தடைகள் ஏற்படும் போது என்ன மாதிரி மூச்சு பயிற்சி செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் சரயோக விளக்கம் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்ல ஒரு ஒன்பது காணொலி வெளியிட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஒவ்வொரு நாளுமே அதிகாலையில நாலு மணில இருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் Google Meet app மூலமா நேரடியா நான் பயிற்சி கத்துத்தரேன். இது கட்டணம் இல்லாத பயிற்சி. அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணி அந்த மீட்டிங்ல நீங்க இணைந்து கொள்ளலாம். இந்த பதினோராவது நாள் பயிற்சி அப்படிங்கிறது சுவாதிஷ்டான ஆதாரத்தை முழுமையாக செயல்படும் விதமாக வடிவமைக்கப்பட்டது. நாளைய பதினோராவது நாள் பயிற்சிங்கிறது சனிக்கிழமையில வருது. இந்த சனிக்கிழமைங்கிறது சூரிய நாடியில ஆரம்பிக்கும். அப்ப அதிகாலையில நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி, எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி, பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி. இது வந்து சனிக்கிழமையினுடைய செயல்பாடுகள். ஐயா இந்த நேரத்துல என்னால எந்திரிக்க முடியல அப்படின்னா ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ளதான் உங்களுக்கு பயிற்சி செய்யற மாதிரி நேரம் இருந்தா சந்திர நாடி, பத்து மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ளதான் உங்களுக்கு பயிற்சி செய்யற மாதிரி நேரம் அமைஞ்சா சந்திர நாடி, ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள உங்களுக்கு பயிற்சி செய்யற மாதிரி நேரம் அமைஞ்சா சந்திர நாடி. இந்த சூட்சுமத்தை புரிஞ்சு நீங்க இந்த பயிற்சி முறையை செஞ்சாதான் முழுமையான பலன் கிடைக்கும். இந்த பயிற்சியை ஆண் பெண் எல்லாரும் செய்யலாம். முக்கியமா பெண்கள் மாதவிலக்கு காலத்துல கூட இந்த பயிற்சியை நீங்க மேற்கொள்ளலாம். தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாள் கண்டிப்பாக பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் பயிற்சி ஆரம்பிக்கும் நாளிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாட்களை நீங்க கணக்கிட்டுக்கணும். நாம இந்த தை அமாவாசையிலிருந்து ஆரம்பிச்சதுனால நாளைக்கு சனிக்கிழமை எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோராவது நாள் பயிற்சி. இப்ப அந்த பதினோராவது நாள் பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். இந்த பயிற்சியை தொடங்கறதுக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு துண்டை எடுத்து ரெண்டு எட்ஜையும் இப்படி பிடிச்சுக்கணும். பிடிச்சிட்டு நல்லா இங்க பாருங்க, கைய மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போகணும், கைய மடக்காம முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி நீங்க ஒரு பத்து முறை இந்த பயிற்சியை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த கபாலபதி பஸ்திரியா சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். இதுல செய்யக்கூடிய தவறு என்னன்னா, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது துண்டை குட்டியா பிடிச்சுன்றோம், பின்னால போகாது, உடனே இப்படி செய்வோம், இப்படி செஞ்சா என்ன அப்படின்லாம் செய்யக்கூடாது. கையை நல்லா விரைப்பா வச்சு மடக்காம செய்யணும் ஒரு பத்து முறை. இப்ப நாம அந்த பயிற்சியை பவனமுத்தாசனத்தை முடிச்சிட்டோம். இப்ப கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில ஏழு முறை செய்யணும். கபாலபதிங்கிறது நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி. இங்க பாருங்க, ஏழு தடவை சூரிய நாடியில, அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப பஸ்திரிகா ஏழு முறை சூரிய நாடியில மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும். அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப நாம சனிக்கிழமை அதிகாலையில நாலு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள பயிற்சி செய்ய போறோம். அதனால சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்ய போறோம். அதுக்கு இந்த யோக தண்டத்தை இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கிறோம். நீங்க யோக தண்டம் இல்லைன்னா இந்த துண்டு இருக்கு இல்லையா, இந்த துண்டை என்ன பண்ணலாம், நல்லா சுருட்டி நீங்க இடது அக்குள்ள வச்சுக்கணும். இது மாதிரி சிறுமாடு மாதிரி சுருட்டி இடது அக்குள்ள வச்சுட்டு இடது கைய கீழே இது மாதிரி வச்சுக்கணும். இப்ப நாம அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிய செய்முறையா பார்ப்போம். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கிறேன். வலது கையோட நாலாவது விரல் ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப நீங்க மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம்.
சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ.
முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். பதினோராவது நாள் சரயோக பயிற்சி நிறைவடைந்தது. இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, காலை மடக்கி சுகமா உட்கார்ந்துக்கணும். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கணும். கையை இப்படி கோர்த்து இது மாதிரி கண்ணை மூடி மடி மேல கையை இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிக்கணும். உங்களுடைய முன்னோர்களுடைய பேர் தெரிஞ்சா அவங்க பேரை மனசுல சொல்லிட்டு அவங்கள்ட்ட நீங்க கேட்கணும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, மூணு தலைமுறை முன்னோர்களுடைய பேரு தெரிஞ்சா மனசுல பேரை சொல்லிக்கங்க. பேரு தெரியலன்னா தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அவங்களுடைய பேரை மனசுல நினைச்சுட்டு அவங்கள்ட்ட நீங்க மனமுருகி கேட்கணும். என்ன கேட்கணும்? எனக்கு பொருளாதாரம் வேண்டும், எனக்கு நிரந்தர தொழில் வேண்டும், எனக்கு முழுமையான ஆரோக்கியம் வேண்டும், என் குழந்தைகள் எனக்கு சொன்னபடி கேட்க வேண்டும், அறிவு வேண்டும். திருமணம் நடைபெறலைன்னா சீக்கிரமே திருமணம் நடைபெற வேண்டும். திருமணம் நடைபெற்று குழந்தைகள் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும். இப்படி எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்க மனமுருகி கேட்கும் போது அந்த முன்னோர்களுடைய ஆன்மா உங்களுடைய இந்த தேவைகளை விரைவிலேயே நிறைவேற்றுவார்கள். அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம்னு சொன்னாங்க. இந்த அமாவாசை இன்னைக்கு மாத்திரம் தர்ப்பணம் பண்ணினா போதாது. அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் பதினைந்து தினங்களும் நீங்க செய்யற இந்த தியானம் தான் அவங்களுக்கு தர்ப்பணமா இன்னொரு வகையில மாறும். இந்த நாள், இந்த பதினைந்து நாள் இந்த தியானத்தின் மூலமாக முன்னோர்களின் ஆன்மாவை உங்களை நோக்கி நீங்க ஈர்க்கிறீங்க. அந்த ஆன்மா உங்க மனசுல வந்து பதிஞ்சு உங்களோட சேர்ந்து உங்களுக்கு தேவையான எல்லா நலன்களையும் கொடுத்தருளும். அந்த நம்பிக்கையோட இப்ப இந்த தியானத்தை தொடங்குவோம். மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. நிச்சயம் முன்னோர் வழிபாட நீங்க செஞ்சிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த பதினோராவது நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தங்கி பயிற்சி செய்பவர்களுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே சிறப்பு கவனம் எடுத்து நாள் ஒன்றிற்கு நான்கு முறை அல்லது ஐந்து முறை பயிற்சி அளிக்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சி முறைகளை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளுதவியை நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் தந்தருளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.